அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்குமே ஒரு அவசியமான ஒரு பதிவும் கூடங்க. வாழ்க்கையில் நமக்கான உணவு, உடை, தங்கக்கூடிய இடம், நிம்மதி, சந்தோஷம் இதெல்லாம் ஒருத்தருக்கு வேணும்னா கண்டிப்பாக மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் ஒரு ஆளால் இது எல்லாத்தையுமே அனுபவிக்க முடியும். அதுவும் ஒரு செல்வம் ரெண்டு செல்வம் கிடையாதுங்க. பதினாறு வகையான செல்வங்களும் ஒருத்தருக்கு கிடைக்கணும்னா நிச்சயமாக அவங்களுக்கு வந்து அந்த பதினாறு வகையான லக்ஷ்மிகளுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் ஒருத்தருக்கு இவ்வளோவான அந்த பதினாறு வகை பேறுகளும் செல்வங்களும் கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். நம்முடைய குடும்பத்தில் நமக்கும் சரி, நம்முடைய குழந்தைகளுக்கு, கணவருக்கு எல்லாருக்குமே பதினாறு வகையான செல்வங்களும் கிடைப்பதற்கு நிச்சயமாக இந்த ஒரு எளிய ஒரு மந்திரத்தை நீங்கள் தினமும் சொல்லலாம். செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் சொல்லலாம், விசேஷ நாட்களில் சொல்லலாம். அப்படி ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு இந்த ஒரு மந்திரத்தை மட்டும், மந்திரம் கூட கிடையாதுங்க, பதினாறு வகையான அம்பாளுடைய நாமங்கள் அவ்வளோதான். அதை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்களேன், கண்டிப்பாக வாழ்க்கையில் பல மாற்றங்கள், பல நல்ல நல்ல அதிசயங்கள் எல்லாமே நடக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். நம்முடைய வீடுகளில் ஒரு கல்யாணமாக இருக்கட்டும், விசேஷத்தில் பெரியவங்க காலில் விழுகிறப்ப பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் நினைப்பாங்க பதினாறு பெற்று அப்படி அப்படின்னு சொன்ன உடனே குழந்தையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜோக்காக கூட நம்ம எல்லாருமே சொல்லுவோம். நிறைய பேர் சொத்துக்களாக இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த பதினாறு செல்வங்கள்ங்கிறது ஒருத்தருக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, கல்வி, அறிவு, ஆயுள், ஆற்றல், இளமை, துணிவு, பெருமை, பொன், பொருள், புகழ், நிலம், நன்மக்கள், நம்பிக்கை, நோயின்மை, முயற்சி, வெற்றி. இதுதாங்க அந்த பதினாறு வகையான செல்வங்கள். அதை தான் நம்முடைய பெரியவங்க இந்த பதினாறு செல்வங்களும் கிடச்சி நல்லா சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட அந்த பதினாறு வகையான செல்வங்களும் நமக்கு குறைவு இல்லாமல் இருந்தால் தான் நம்ம வந்து வாழ்ந்த வாழ்க்கையானது நல்ல நிறைவான ஒரு வாழ்க்கை வாழ்ந்ததுக்கான ஒரு அர்த்தம் இருக்குது. அப்படி நிறைவான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு இந்த பதினாறு வகையான செல்வங்கள் நமக்கு கிடைப்பதற்கான சக்தி வாய்ந்த ஷோடச மகாலட்சுமி மந்திரம் தான் நம்ம இப்போ பதிவில் பார்க்க போகிறோம். இதை வந்து நீங்கள் டெய்லி சொல்ல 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 பூஜையில் ஒரு தீபம் மட்டும் ஏற்றிக்கோங்க. ஒரு உங்களுக்கு சொல்லுவதற்கு அதிகபட்சமாக ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நமக்கு போதும். ஆனால் ஆத்மார்த்தமாக உள்ளன்போட நம்ம இந்த பதினாறு வகையான லக்ஷ்மிகளையும் அந்த நாமங்களை சொல்லி வழிபட்டாலே போதும், பதினாறு வகை செல்வங்கள் நிச்சயமாக கிடைக்கும். அந்த அற்புதமான மந்திரம் ஓம் ஸ்ரீ கீர்த்தி லக்ஷ்மி நமோ நமக, ஓம் ஸ்ரீ வித்யாலக்ஷ்மி நமோ நமக, ஓம் ஸ்ரீ வீரியலக்ஷ்மி நமோ நமக. ஓம் ஸ்ரீ ஜெயலக்ஷ்மி நமோ நமக. ஓம் ஸ்ரீ சந்தானலக்ஷ்மி நமோ நமக. ஓம் ஸ்ரீ தைரியலக்ஷ்மி நமோ நமக. ஓம் ஸ்ரீ தனலக்ஷ்மி நமோ நமக. ஓம் ஸ்ரீ தானியலக்ஷ்மி நமோ நமக. ஓம் ஸ்ரீ சௌபாக்கியலக்ஷ்மி நமோ நமக. ஓம் ஸ்ரீ போகலக்ஷ்மி நமோ நமக. ஓம் ஸ்ரீ மேதாலக்ஷ்மி நமோ நமக. ஓம் ஸ்ரீ சௌந்தரியலக்ஷ்மி நமோ நமக. ஓம் ஸ்ரீ சித்திலக்ஷ்மி நமோ நமக. ஓம் ஸ்ரீ தர்மலக்ஷ்மி நமோ நமக. ஓம் ஸ்ரீ ஆயுர்லக்ஷ்மி நமோ நமக. ஓம் ஸ்ரீ ஆரோக்கியலக்ஷ்மி நமோ நமக. இதுதாங்க அந்த பதினாறு செல்வத்துக்கு உரிய ஸ்ரீ ஷோடச மகாலட்சுமி மந்திரம். இந்த மந்திரத்தை நம்முடைய வாழ்க்கையில் யார் ஒருத்தங்க சொல்கிறோமோ நிச்சயமாக நம்முடைய பரம்பரைக்கே வந்து வறுமை என்பதே வந்து ஏற்படவே ஏற்படாது. நல்லபடியாக குடும்பத்தில் அந்த கஷ்டங்கள் எல்லாம், அதுவும் குறிப்பாக பண கஷ்டங்கள் எல்லாம் போய் எல்லா வகையான செல்வங்களும் கிடைத்து நல்ல செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு நம்ம டெய்லி சொல்லக்கூடிய மிக முக்கியமான மந்திரத்தில் இதுவும் ஒரு மந்திரம். இந்த நாமாவளி மந்திரத்தை உங்களுக்கு டெய்லி சொல்ல முடியாட்டி கூட செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை பக்தியோடு நம்ம சொல்லி வந்தாலே போதும், வாழ்க்கையில் வறுமைங்கிறது நிச்சயமாக இருக்காது. அதே மாதிரி நமக்கு வந்து அஷ்டலக்ஷ்மியுடைய அருளால் செல்வ செழிப்பானது குடும்பத்தில் நல்லா பெருகிக்கிட்டே வரும். கண்டிப்பாக இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள். வாழ்க்கையில் நல்ல விதமான முன்னேற்றங்கள் மாற்றங்கள் எல்லாமே நிச்சயமாக நடக்குங்க. இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.